வணக்கம் நேர்களே, இந்த வீடு பார்த்தீங்கன்னா சேலம் 4 ரோட்டில் ground floor வீடுங்க. இது வாடகைக்கு வந்திருக்கு. ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடுங்க. இது ஹாலு. 3 பக்கம் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் இருக்குங்க இந்த ஹால்லையே. ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடு, கிழக்கு வாசல் வீடு, ground floor வீடு. இது கிச்சனு. கிச்சனில் ஜன்னல் இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது. லாஃப்ட் இருக்குது, செல்ஃப் இருக்குது. இதனோட வாடகை 5000 ரூபாய், அட்வான்ஸு 30,000 ரூபாய். இந்த வீட்டில் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு நடந்துகிட்ருக்குங்க. இன்னும் வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு வைக்கலை, அதுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. இது பெட்ரூமு. இங்கே செல்ஃப் இருக்குங்க, லாஃப்ட் இருக்குது. இது ஒரு குட்டி ரூமுங்க. இந்த இடத்துல வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. இந்த வேலையை ஒரு 10 நாளையில் முடிச்சிருவாங்க. இந்த வீடு பிடிச்சிருக்குனாக்கா இமிடியேட்டாக வந்து பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இது கிழக்கு வாசல் வீடு, ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடு, 4 ரோட்டில் இருக்குங்க. ground floor வீடு. 5000 ரூபாய் வாடகை, 30,000 ரூபாய் அட்வான்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.